நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. மருத்துவம் படித்த முதல் இந்திய பெண், சமூக போராளி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி புதுக்கோட்டையில் பிறந்தார். இவரது பெற்றோர் நாராயணசாமி மற்றும் சந்திரம்மாள் ஆவர். பெண் கல்விக்கு எதிரான அந்த காலத்தில் பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்து புதுக்கோட்டை மன்னர் கல்வியில் சேர்ந்து படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவர் முதல் பெண் மருத்துவராக பட்டம் பெற்றார். அனாதைகள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்காக அடையாறில் அவ்வை இல்லத்தை துவங்கினார். நமது சென்னை மாநகராட்சியில் முதல் துணை மேயராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தனது எண்பத்தி ஒன்னாம் வயதில் ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள் காலமானார். நன்றி.
Kongunadu matric higher secondary school, Nallipalayam, Namakkal.